பிறந்த நாளை கொண்டாடி முடித்த ஈரம் கூட காயாத நிலையில் திருமாவளவனுக்கு எதிராக kavitha என்ற கோவை மாநகராட்சி கோடீஸ்வர பெண்மணி கூறியுள்ள குற்றச்சாட்டு தமிழகம் முழுவதும் உள்ள விடுதலை சிறுத்தைகளை கொந்தளிக்க வைத்திருக்கிறது. மனநிலை பாதிக்கப்பட்ட பெண் அவர் என்றும் மனம் போன போக்கில் திருமாவளவனுக்கு கெட்ட பெயர் ஏற்படுத்தும் செயல்களை ஏற்கனவே பலமுறை அந்த பெண்மணி செய்திருக்கிறார் என்றும் கோவை மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் செயலாளர் குமணன் குற்றம் சாட்டியுள்ளார்.
புகார் என்பது புதிதல்ல. இதற்கு முன்பே சென்னை டிஜிபி அலுவலகத்தில் 2 முறை இடம் சம்பந்தமாக என்னை சிலர் ஏமாற்றி விட்டார்கள் என்று 2 முறை டிஜிபி அலுவலகத்திலே புகார் கொடுத்திருக்கிறது. அதில் அந்த புகாரில் தலைவரின் பெயரவோ கட்சியின் பெயரவோ பயன்படுத்தவில்லை. அதன் பிறகு முதலமைச்சரின் தனிப்பிரிவுக்கும் ஒரு புகார் அனுப்பியிருக்கிறார்கள். அந்த kavitha கொடுத்த அந்த புகாரில் கூட இடம் சம்பந்தமான என்னை மோசடி செய்தார்கள் என்று கொடுத்த புகாரில் தலைவருடைய பெயர் இடம்பெறவில்லை. அதன் பிறகு புதுவையிலே ஒரு புகார் கொடுத்திருக்கிறார்கள். பொதுவாக இந்த அம்மா விடுதலை சிறுத்தைகளினுடைய கட்சியின் கொடியை கட்டிக்கொண்டு அங்கொன்றும் இங்கொன்றுமாக பொய் சொல்லி சில விஷயத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். புதுவை அடுத்த ஒரு கோயிலிலே இந்த அம்மா சென்று நான் திருமாவளவனை கைது செய்ய, திருமாவளவனோடு திருமணம் செய்து கொள்ள போகிறேன் என்று சொல்லி சிறப்பு பூஜை ஒன்று நடத்த ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அங்கு இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தையினுடைய நிர்வாகிகளுக்கு தகவல் தெரியப்பட்டு அந்த அம்மாவை மிரட்டி தலைமைக்கு ஏற்கனவே செய்தி போயிருக்கிறது. தலைமையிலிருந்து இந்த அம்மாவை அழைத்து ஏன் விடுதலை சிறுத்தையினுடைய கட்சி கொடியை கட்டிக்கொண்டு இப்படி செய்கிறார் என்று 2-3 முறை எச்சரிப்பு செய்திருக்கிறார்கள். அந்த எச்சரிப்பை மனதில் வைத்துக் கொண்டு ஏற்கனவே கொடுத்த புகாரின் தலைவரை பெயரை பயன்படுத்தாத இந்த பெண்மணி இப்பொழுது தலைவரின் பெயரை பயன்படுத்துவதுதான் எங்களுக்கு ஏதாவது பின்னணி இருக்குமா என்று கருதுகிறது. பொதுவாக இந்த கவிதாவின் நடவடிக்கையை வைத்து பார்க்கிற போது அது ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டிருப்பதாகத்தான் கருதுகிறோம். பொதுவாகவே அந்த புகைப்படத்தின் மீது நம்பிக்கை இல்லை. காரணம், தலைவரும் அந்த அம்மாவும் உட்கார்ந்திருக்கிற புகைப்படம் கிடையாதுங்க. அது வந்து தலைவரை சந்திக்க செல்லக்கூடிய கடைக்கோடி தொண்டன் முதல் கொண்டு குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்கள், பெண் குழந்தைகளுக்கு பேர் வைக்கிறதுக்காக குழந்தையை குடிப்பார்கள், குழந்தையை எடுத்து பேர் வைத்துக் கொண்டு ஒரு இனிப்பு ஊட்டி விடுவது வழக்கமான வாடிக்கையான ஒரு செய்தி. அதன் அருகில் அந்த அம்மா ஒரு 2 அடி தள்ளி இருக்காங்க. தலைவருக்கு பக்கத்தில் ஒரு 4 பேர் இருக்கலாம், அந்த அம்மாவுக்கு பக்கத்தில் 4 பேர் இருக்கலாம். இதெல்லாம் வந்து ஒரு தவறான செய்தி. ஒரு கட்சியினுடைய தலைவருக்கும் இயக்கத்திற்கும் கட்சிக்கும் களங்கம் ஏற்படுத்தக்கூடிய செய்தி. அவ்வளோ.
கோவையை சேர்ந்த kavitha என்ற பெண்மணி தொல் திருமாவளவனுக்கு எதிராக ஆதாரம் அதிகம் இல்லாத பல குற்றச்சாட்டுகளை கூறியிருந்ததை பார்த்தோம். அவர் திருமாவளவனுக்கு எதிராக மட்டும் அல்லாமல் மேலும் 4 பேர் மீதும் சொத்து அபகரிப்பு புகாரை சொல்லியிருந்தார். அந்த நால்வரில் ஒருவரான vijayakumar என்பவரும் கவிதாவின் குற்றச்சாட்டுகளை கடுமையாக மறுத்திருக்கிறார். கோவை கவிதாவுக்கு எதிராக அந்த vijayakumar அளித்த பேட்டி இப்பொழுது பார்ப்போம்.
அவங்க எல்லா பக்கமும் மூவிங்ல தான் இருக்காங்க. இப்ப கூட வெளியே தானே இருக்காங்க. அதுக்கான ரெக்கார்டை வந்து அவங்க அந்த கவிதாங்கிறவங்க வந்து 6 மாசமா கடத்தி வச்சிருக்காங்கன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த 6 மாசமா அவங்க மூவிங்ல தான் இருக்காங்க. அதுக்கான ரெக்கார்டெல்லாம் கையில வச்சிருக்கோம். அந்த அப்பார்ட்மெண்ட்ஸ்ல இருக்கிற ஒரு 120 பேர் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து இன்னைக்கு நடக்கல. இது வந்து 2 நாளைக்கு 3 நாளைக்கு முன்னாடி அந்த கம்ப்ளைண்ட் பதிவாகி இந்த செக்ரட்டரி, பிரசிடென்ட் எல்லாருமே லெட்டர் கொடுத்துருக்காங்க. அவங்க தவறா இந்த பேரை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
என்னைக்காச்சும் நீங்க
அந்த அம்மா வந்து ஏகதேசமா பார்த்தா ஒரு சைக்கோ மாதிரி நல்லா பேசிட்டே இருக்கும், திடீர்னு கோவப்படும். ஒரு குழந்தையை தத்து எடுத்திருக்காங்க. அந்த குழந்தைய போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்காங்க. அது திருப்பி அந்த குழந்தைய கொண்டு போய் அங்க எங்க எடுத்தாங்களோ அங்கேயே கொண்டு போய் விடுறது நல்லது. அந்த அம்மா சைக்கோ, ஒழுங்கா பேசாது, நாராசமா தான் பேசும். அதுக்கான நாங்க வாய்ஸ் ரெக்கார்ட் எவிடன்ஸ் வச்சிருக்கோம்.
கையில வச்சிருக்கீங்களா? அது எங்க மீடியாக்கு தர முடியுமா?
தர முடியும். ஒரு தடவை 2 தடவை இல்ல, 10 தடவைக்கு மேல அந்த அம்மா பேசியிருக்கு. அதுக்கான ரெக்கார்ட்ஸ் எல்லாம் வச்சிருக்கோம்.
கட்சியின் பேரை தவறா அந்த அம்மா தான்.